ஹாய், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது வந்து வேப்ப மரத்துடைய இலை, வேப்ப இலை, வேப்பங்காய், வேப்பம் பூ வரல, எடுக்கலை, வேப்பம் வேப்பங்காய் தான் எடுத்திருக்கோம். இது வந்து வேப்பம் பழம். இது வந்து எடுத்து சாப்பிடலாம்.
சாப்பிட்டா ம்.
இப்படி இருக்கும். ஆனால் சாப்பிட்டா கொஞ்சம் லைட்டாக கசக்கும். கீழே வந்து போச்சு. வேப்ப இலை இலைய வந்து வயிற்று புண்ணு இருந்துச்சுன்னா இது வந்து இலை எடுத்து ஒரு கைப்பிடி அரைச்சி
கைப்பிடி இல்லை, கொஞ்சம்தான்,
ஐயோ,
கொஞ்சம் கொஞ்சம் இலை எடுத்து
கொஞ்சம் இலை
கோலி குண்டு மாதிரி.
அரைச்சி கோலி குண்டு மாதிரி உருட்டி அந்த அளவுக்கு எடுத்து அரைச்சி இதை
ஆ,
அதை அரைச்சி ஆ ம் விழுங்கினாதான்
உருண்டை பிடிச்சி அப்படியே முழுங்கணும்.
பூச்சியெல்லாம் செத்துடும், பசி நல்லா
ம்
வயிற்றுல
எடுக்கும்.
பூச்சி செத்து போயிடுமா, அப்புறமா பசி நல்லா எடுக்குமா.
ப இது
வேப்ப இலை உருண்டை பிடிச்சி சாப்பிட்டா கோலி குண்டு அளவுக்கு வயிற்றுல புண்ணு இருந்தாலும் அதெல்லாம் சரியாக
புண்ணு இருந்தாலும் சரி.
வாயில் நெஞ்சு தர்றேனே,
போயிடும்.
அது தெரில నాకు.
அதே இதே அன்றைக்கே மட்டி.
ஓ,
அது வாய்ந்தது நொச்சி இலை.
ஆ,
நொச்சி இலை வேணாம், இது வேப்ப இலை. வேப்ப இலை மட்டும் பார்ப்போம்.
மூணு சேர்த்துன்னு சொல்லணும்மா, அப்போதான்.
அப்படியா?
ம்,
நொச்சி இலை, வேப்ப இலை, அதில் வயிற்று புண்ணுக்கெல்லாம் சரியாக போயிடுமா.
கம்முண்டு.
பூச்செல்லாம் செத்துடும்.
வேப்பம் கொட்டை வந்து இது பழம் எடுத்து சாப்பிட்ட பிறகு கொட்டை இருக்கும்ல, அந்த கொட்டையில் வந்து எண்ணெய் எடுப்பாங்க.
அது எண்ணெய் எண்ணெய் தயாரிக்கிறாங்க.
அந்த எண்ணெய் குடிச்சா கூட தண்ணி வராது.
இல்லை இல்லை, எண்ணெய் தயாரிக்கிறது அது வேப்ப கொட்டையில்.
ஆ, வேப்பங்கொட்டையில் வந்து எண்ணெய் தயாரிப்பாங்க. எண்ணெய்
ஏய், இருக்கிற உண்மையை எதை சொல்கிறேன், என்ன இல்லாத சொல்கிறேன்.
டேய் வடிவேல் காமெடி கேப்.
எண்ணெய் தயாரித்து அந்த எண்ணெயை வந்து குடித்தா என்ன ஆகும் பாட்டி?
ஜன்னிக்கு எல்லாம் நல்லது.
ஜன்னி வராது.
ஈரம் ஈரம் சேர்ந்துக்குனா ஈ ஈரம் சேர்ந்துக்குனா ம் அதான் அதான்
ஆ, கோல்டு ஆகாது. அந்த சீதளம் சொல்லுவாங்கள்ல, ஆ சீதளம் வந்து சரியாக போயிடும், ஜன்னி எல்லாம் வராது. இது வந்து யார் சாப்பிடணும்?
எல்லாரும் சாப்பிடலாம் நார்மலாக.
நார்மலாக எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஆமாம்,
ஓகே, அப்புறம் வேறு ஏதாச்சும் இருக்கா இதில்?
வேற எதுவும் இல்லை இதில்.
பல் தேய்க்கணும்.
இந்த ம்,
அந்த குச்சி எடுத்து
ஆ, குச்சி எடுத்து பல்லு தேய்ப்பாங்க.
குச்சி இல்லை.
குச்சி எடுத்து ப்ரஷ்ஷு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பல்லு தேய்க்கணும்.
ம்
அப்படி கொஞ்சம் கசக்கும் இருந்தாலும்
மென்று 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 எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேய்ச்சா சரியா போகும்.
அது ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி.
ஆலும் வேலும் பல்லுக்குரிதுன்னு சொல்லுவாங்க லூசு.
ஆலமரம் இங்கே இல்லை, அது காட்ட முடியல. அது வேலும்னா வேப்ப மரம், வேப்பங்குச்சி.
வேலு.
ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, அது மாதிரி இது வேப்பங்குச்சி. யாராச்சும் விளக்கியிருக்கீங்களா? விளக்கி இருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்க.
வேலைக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ தான் கோல்கேட் பேஸ்ட் வந்துச்சு.
வேலைக்கு எல்லாம் முடிஞ்சு கோல்கேட் பேஸ்ட் வந்துருச்சு.
அவங்க வீட்டுக்காரர் எப்போவும் எந்த குச்சி தான்மா.
உங்கள் வீட்டுக்காரரா? ஆ, ஓகே ஓகே. சரி, வேப்பிலையை பற்றி பார்த்தோம். அடுத்து வேற ஒரு கீரையை பற்றி பார்ப்போம். பாய்.
வடு வடிவேலு கொட்டை.